கோபம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எரிச்சல், உன் வார்த்தையிலே கோபத்து நிமித்தமாய் நீ பேசுகிற வார்த்தைக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதா இருக்கு. நீ கிறிஸ்தவர்கள் அசிங்கமா பேசுறாங்க. ஆராதிக்கிற திருச்சபையிலே நாம் திருவிருந்தை எடுக்கிறவங்க நம்ம எப்படி பேசுறோம்? நம்ம வாயில என்ன இல்லை? சுத்தமான வார்த்தை இல்லை. நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசமே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றுக்கு வித்தியாசமே இல்லை. இப்படிப்பட்ட நிலைமை உனக்கு இருந்தா நீ ஆண்டவரிடத்துல எந்த ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஷியோர். நீங்களும் நானும் ஆண்டவரை ஏமாத்தின காலங்கள் போதும். அவருடைய வருகை சமீபம், சீக்கிரமாய் மனம் திரும்ப வேண்டும். இதெல்லாம் விட்டு கொடுக்கணும். கணவனுக்கு எதிராக பொறாமை, பிள்ளை மனைவிக்கு ஈகோ, அவர் சொன்னா நான் செய்யணுமா? கணவனுக்கு அவர் சொன்னா நான் செய்யணுமா? பிள்ளைகளுக்கும் இதே தான். இது நிமித்தம் வருகிற கூப்பாடுகளும் கண்ணீர்களும் வேதனைகளும் அதிகமாக இருக்கிறபடினால நம்ம விட்டு கொடுத்து பாருங்களேன். வயசு வித்தியாசம் பார்க்காதீங்க.